இப்படி கூப்பிட்டு இருக்கேன்னு கேட்கிறேன்.
ஆ.
தம்பி வந்தே ஆகணும்ட்டார்ல.
சரி.
அப்ப என்ன பண்ணுன்னா ஊர் இன்னைக்கு இருக்கு.
ஆ.
நான் காலையில ஆறு மணிக்கு கிளம்புனேன்.
ஆ.
நானே அஞ்சு மணிக்கு தான் வந்து சேர்ந்தேன்.
சரி.
நீங்க என்ன கிளம்புனீங்களா? ஆமா வந்து அப்ப அந்த அப்படி கிளம்பணும்னு சொல்லிட்டு நானும் வெளில நான் கிளம்பணும்னு சொல்லிட்டு பாத்ரூம்ல குளிக்க போனவன். பாத்ரூம்ல குளிக்க போயிட்டு நம்ம போய் அவசரப்படிக்கிட்டு இருக்காரு, கிளம்பணும் கிளம்பணும்னு.
ஆ.
சரி சொல்லி பாத்ரூம்ல குளிச்சு போட்டு சட்டு போட்டுன்னு பேக்க தூக்கிட்டு கிளம்புறேன். செல்லக்கா போச்சு, இருபத்தஞ்சாயிரம் செல்லு போச்சு.
ஆ. சரி.
பக்காளி வார வட்டிக்காரன் மறுபடியும் வாரம் வந்துருவான், இன்னும் அவனுக்கு வேற தட்டை கட்டல, இருபத்தஞ்சாயிரம் செல்ல போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். மணி பன்னெண்டு மணி ஆகி போச்சு.
சரி.
ஐயோ பன்னெண்டு மணி ஆயிருச்சே, நீ ஊருக்கு போகணுமே, வாடகைக்காரன் வழின்னு அவர் வைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்து ஆசாரி ஓயாம புழுக்கு புழுக்குன்னு அடிச்சுக்கிட்டு இருக்காரு.
சரி.
கிளம்புட அடிக்கிறான் அப்படின்ட்டு.
ஆ.
நீ காரியாட்டி வாப்பா நான் வந்துடுறேன்றேன்.
சரி.
இது வாடா நான் பஸ் ஏறிட்டோம்ன்றாரு.
ஆ.
நான் வந்துடுறேன், கொஞ்சம் செல்லக்காரன் இருபத்தஞ்சாயிரம் கட்ட அவரை கட்டுவாரு, நான்ல கட்டணும்.
ஆமா.
அப்ப என்னடா சரின்னு சொல்லிட்டு நானும் பாக்குறேன்.
ஆ.
ஒருவேளை என்னடா பண்றதுன்னு பாக்குறேன். மறுபடியும் பாத்ரூம்ல தான் வச்சுட்டு விட்டேன் போல அப்படின்னு சொல்லி பாத்ரூமை பார்த்தா பாத்ரூம் பூட்டி கிடக்கு.
ஆ. சரி. ஆ.
என்னடா பூட்டி இருக்குன்னா எங்க வீட்டுல ஒரு கிழட்டு முண்டை இருக்கா, எங்க அப்பத்தா கிழட்டு முண்டைக்கு மத்தியான குளியல் கட்டு இருந்திருக்கு.
ஆ. ஆ.
மத்தியான குளியல் எப்படி வேக்காடு மத்தியான குளியல் கிடக்கு.
ஆ. ஆ.
அடியே மாவுட்ட மாட்டியா, பொம்பளை பிள்ளை யாராவது ஆம்பளை பிள்ளை என்ன? அப்ப மத்தியான குளியல் கட்டு கிழட்டு முண்டைக்கு இவளும் குளிச்சுட்டு வந்துருவா, இவளும் குளிச்சுட்டு வந்துருவான்னு நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ. ஆ.
இந்த மனுஷன் வேற புழுக்கு புழுக்குன்னு போன் அடிச்சுக்கிட்டு இருக்காரு, போன் போட்டுட்டு இருக்காரு.
சரி.
இங்க எனக்கு இருபத்தி ஆறு செல்ல காணும் நான் தர்றேன். ஆஹ் பாத்ரூம்ல நல்லா இவ்வளவு பெரிய விளக்கமாறுமே, சரியான விளக்கமாறு, பெரிய விளக்கமா இருப்பா.
ஆ. சரி. ஆ.
அந்த விளக்கமாற எடுத்துட்டு அவ வாட்டில கிழட்டு முண்டை விரட்டிட்டானே.
ஆ. சரியா.
என்ன சோத்த திண்டியா சோத்த விட்டு பிய்ய திண்டியான்னு கேக்குறா.
சரி.
என்ன கேக்குறா, என்னப்பா என்ன பார்த்தா அப்படின்றேன்.
ஏ. ஏ. ஆ.
ஊர் உலகமெல்லாம் நாராத்து போறீங்கன்னா எத்தனை பெரிய மனுஷங்களோட பழகுற, எத்தனை பேரோட ஊர் உலகத்துல சுத்துற, எவ்வளவு அதிகாரியை பழகி வச்சிருக்க.
ஆ. ஆ. ஆ.
அப்படிலாம் இருக்கிறப்ப அஞ்சு ரூபாயிலும் சோப்பு இருக்கு, பத்து ரூபாயிலும் சோப்பு இருக்கு, இருபது ரூபாயிலும் சோப்பு இருக்கு, முப்பது ரூபாயிலும் சோப்பு இருக்கு.
ஆ.
நீ என்னடா சோப்பு மனுஷன் வச்சிருக்க, ஒரு நுரையும் வர மாட்டேங்குது, ஒரு வாசனையும் இல்லை, கோடி முண்டப்போ அண்டாவுல ஊற வச்சிருக்க.
ஆ.
இருபத்தையாயிரம் செல்ல அண்டாவுல ஊற வச்சிருந்தாயா?
ஆ.
அதை கலக்க முடியாது வீட்டுல வச்சிருக்கணுமா? இது நியாயமாயா? நீ சும்மாரியா, நான் இந்த கலக்க முடிய மருந்தை வச்சு கொண்டு வரணும்ன்றேன். நான் அந்த கலக்க முடிய வச்சிருக்கலாமா? அப்படிலாம் இருக்க கூடாதுன்னு சொல்லிக்கொண்டு அதுக்கு அடுத்தபடியாக கோடையடி குமரன் என்று சொல்லக்கூடிய இவருக்கு பதில் அருமை அண்ணா பழனிசாமி ஆஹ் பஸ் எடுக்கல. அதுக்கு அடுத்தபடியாக ஜூம் பண்ணிடியா, ஜூம் பண்ணிடியா. தேனி மாவட்டம் தானே? தேனி மாவட்டத்துல ஒரு தீவு மாதிரி ஒரு கிராமம். இந்த கிராமம் இந்த வர்ற வழியில வர்ற வழியில ரோடு பாத்தீங்கன்னா அந்த வருஷ நாட்டுல இருந்து இங்க வர என்னதான் வார மக்கள்லாம் போக வர செய்யறாங்கன்னு தெரியல. யூடியூப் எடுக்கிற மக்களுக்கு ஒரு வேண்டுகோள், நல்ல இடத்த உலகம் முகலாம் போடணும். என்ன சொல்ற? இன்னொரு விஷயம் அப்படின்னா, இந்த ஊர் பக்கத்துல ஒரு ஓடை ஒன்று இருக்கு. அந்த ஓடையை வந்து பாத்தீங்கன்னா சரி பண்ணாங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்லி வேண்டிக் கொண்டு, அதுக்கப்புறம் எல்லா பேர் பேரையும் சொல்லிட்டேன், தம்பி பேரை சொல்றேன். வாழ்த்து ஒரு பாட்டு.
எதுக்கு ஒரு அடி தள்ளியே நில்லு. பக்கத்துல வந்த பஸ்பம் ஆயிடுவேன். உடம்புல இருக்கிற நாடி.
அடிபட்டு போன மாதிரி இருக்க, இன்னும் பொம்பளை பிள்ளை மேல ஏக்கத்திலே இருக்க. விஷயம் சொல்றேன், பொம்பளை பிள்ளைய மட்டும் நம்பாத, நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். யாரு நீ எதுக்கு தெய்வம் அடி போடுறேன்னு இப்பதான் தெரியுது. ஆமா, அதனால ஆடல் அரசி, அபிநய ஒய்யாரி, நாட்டிய தாரகை என்று சொல்லக்கூடிய திண்டுக்கல் மாநகரம் கண்டெடுத்த சங்கீதா அவர்கள் ஒரு மணி டான்ஸ் காமிக்கு. பொம்பளை பிள்ளை பேர சொல்லவும் டொங்கு டக்கு டொக்கு டக்கு டொக்கு டக்கு எப்படின்னு பாத்தீங்களா?
ஆ
தம்பி பேர சொல்றேன், அப்புறம் நல்லா வாழ்த்தி பாடுங்கள ஒரு பாட்டு.
ஆ பாடு.
உங்கள் முன்னால் பேசிக் கொண்டிருப்பவன் மதுரை அருகாமுள்ள இளையர்பட்டியை சேர்ந்த ஆர் ஆர் கோபாலுடைய மாணவன், காரியாபட்டி அருகாமுள்ள சொக்கம்பட்டியை சேர்ந்த பிபின் கணேசன்.
ஆ
உங்களில் ஒருவன் பப்பன் பல வேடங்களை தாங்கி நடிக்க காத்திருக்கேன். உங்களால் முடிஞ்சா மோதிரம் எடுத்து போடுங்க. ஆமா,
ஆ வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ.
வாங்கத்தா பூசணத்து தாய் குழந்தைகளை வாங்க, வந்து பப்பன் பாறைகளுக்கு வாக்கரிசி போட்டு போங்க. வாங்க,
ஆ, நல்ல பாட்டு, நல்ல பாட்டியா?
செத்து போட்டா தானே என்ன பெத்தா அண்ணே, அருமையான பாட்டு.
ஆ
இறந்ததுக்கு அப்புறம் அந்த பாட்டை கேட்க முடியாது. இன்னொரு விஷயம் சொல்றேன் கேட்டீங்களா?
ஆ
இன்னைக்கு உள்ள காலகட்டங்களுக்கு இந்த தேர் வண்டி மட்டும் வரல, மான கட்டி போமா. எந்த கம்மாக்குள்ள கொண்டு போய் போறாடே, கலெக்டர் முடியும் அப்படியே போடுங்கடா, அன்னைக்கு நூறு ரூபா தர மாட்டேன் முட்டா.
ஆ ஆமா.
இப்படியே தேர் வண்டி வந்துருச்சு, எப்படியோ நல்லபடியா கொண்டு போய் சேர்த்துறாங்க.
ஆ
இல்ல ஆமா, பிள்ளைக்கு வீட்டுல கல்யாணம் வச்சா சரக்கு வேணும்ன்றான். அது வீட்டுல கல்யாணம் முடிச்சு குழந்தை வந்தா சரக்கு வேணும்.
ஆ
குழந்தை வந்துருச்சு சரிட்டு அந்த பிள்ளை வயசுக்கு வந்தா சரக்கு வேணும்ன்றான்.
ஆமா.
அந்த வீட்டுல கிளடி செத்து போச்சுன்னா அன்னைக்கு சரக்கு வேணும்ன்றான். இன்னொரு விஷயம் இருக்குங்க, அப்படியே அந்த கிளடி வீட்டுல சரக்கு தள்ள அப்படின்னா கல்யாணம் அந்த சொல்லுவாங்க வந்து ஆள் அனுப்பி ஒரு ரெண்டு பேர்த்த ஊருக்குன்னே ரெண்டு பேர் இருப்பாங்க, பாத்திருக்கீங்களா?
ஆ
சரி போய் அந்த முட்டி இட்டி இதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்ட்டு போய் சொல்லுவாங்க.
ஆ ஆ
அந்த முட்டியில களி பில்லு போடியா பாத்துக்க இருநூத்தி ஐம்பது ரூபாட்டு.
ஆ ஆ
ஆமா, அந்த ஓலைப்பாயில அதுல ஒரு முன்னூத்தி ஐம்பது, அந்த முட்டியில நாலு முட்டியில அதெல்லாம் செய்வாங்க.
ஆ
முட்டி அங்க இருநூத்தி ஐம்பது ரூபா சொல்லிக்கிட்டா நீ என்ன அது அன்னைக்கு அந்த மாறி மாறி பண்ணுவாங்க நம்மள.
ஆ ஆமா ஆமா.
அது அந்த ரேட்டு வேற, இன்னைக்கு விலை கூடிடுச்சு பூரா அப்படின்ட்டுவேன்.
ஆ
ஓட்டிட்டு அங்க அதுல இருநூத்தி நாற்பது ரூபா அதை சேர்த்துனேன்.
ஆ சரி.
சேர்த்து ரெண்டு வேலையும் முட்டியை கொண்டு வந்து சேர்க்கறதுக்குள்ள விடிஞ்சிடும்.
ஆ
ஆமா, அதுலயே முடிச்சு உடச்சு விட்டு சொல்லுவான் பாத்துக்க. அது எதுக்கு வந்தவன் மோதிட்ட என்ன தண்ணிய போட்டு, இன்னும் முண்டா போதையில விழுந்திருக்கான், எதுக்கு வந்தவன் தண்ணிய போட்டு மோதிட்டான்
ஆ ஆ ஆ
அப்படி அப்படி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க என்று சொல்லிக்கொண்டு, ஏன்னா காலதாமத காரியத்துக்கேடு நானும் பொம்பளை பிள்ளைய வெளியே வரணும்ல, என்ன சொல்லணும்.
ஆ ம் ஆ
ஒரு விஷயம், இந்த நாடக அமைப்பாளர் செம்பட்டி மாநகரம் கண்டெடுத்து அருமை சித்தப்பா ராமச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய பால் ஆசாரி அவர் தான் நாடகத்தை அமைச்சிருக்காரு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாடகத்தை, எந்த ஒரு நாடகமா இருந்தாலும் அவரை நாடுகள். எந்த ஒரு சிறந்த தலை சிறந்த நடிகர்கள் கொண்டு உங்களுக்கு சிறந்த முறையில் அமைத்து தருவார்கள் சொல்லி வேண்டிக் கொண்டு என்ன காலதாமத காரியங்கள்.
ம்.
அம்மா கோயில் கையில காலு, அண்ணன் வயல் மேற்காலு, நம்ம ஊரு நடுவாரு இன்னைக்கு தடி அடியே நாட்டு சனம் நம்மளை கண்டு சுக்குதடி. அம்மா கோயில் கையில காலு. கூக்கனா குருவிக்கெல்லாம் தான் அரைச்ச பாசையிலே, கூக்கனா குருவிக்கெல்லாம் தான் அரைச்ச பாசையிலே, மூக்கோட மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையிலே, மூக்கோட மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையிலே, மழைய திறந்து விட்டா மழை தண்ணி நிறைஞ்சு வரும், மழைய திறந்து விட்டா மழை தண்ணி நிறைஞ்சு வரும், வான காத்திருக்கு மத்த காடு விளைஞ்சு வரும். அம்மா கோயில் கல காலு, அந்த கோயில் காலு, அம்மா ஊரு நடுவாலே கீரடி அடி.